வணக்கம் என் நாடார் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும். நான் எதுக்காக இப்போ திடீர்னு திடீர்னு வீடியோ போடுறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் பல பேர் வந்து யோசிக்கலாம். டிஎம்பி பேங்க் வந்து நாடார் வங்கி அப்படிங்கிறது வந்து பக்கா பொய், ஃப்ராடு. என் நாடார் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் நான் ஒன்று கேட்டுக்கிறேன், தயவுசெய்து வந்து டிஎம்பி பேங்க்கை வந்து நம்பாதீங்க. இத்தனை லட்சம் தரேன் அத்தனை லட்சம் தரேன் சொல்லி எல்லாமே ஃப்ராடு. என்னை வந்து நான் ஒரு ஐம்பது அறுபது உறுப்பினரை சேர்த்து விட்டுருப்பேன். ஒரு ஆறு ஏழு வீடு வந்து அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனால் என் வீடே ஜப்தி எடுத்து என்னைய தூக்கி வெளியே போட்டு அசிங்கப்படுத்தி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. சொல்ல முடியாது அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாங்க என் நாடார் ரத்த சொந்தங்கள் எல்லாமே. நானும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ எப்போ எடுத்தாங்கன்னா மே மாதம் என்னுடைய வீட்டை எடுத்துட்டாங்க. மே இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி தேதி மூணு ஏழு ஏழா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆனால் இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு லெட்ரு வந்துருச்சு. பத்தொம்போது வர்ற பத்தொம்போதாந்தேதி ஜாமானத்தை எடுத்து நாங்கள் வெளியே போட்டுருவோம், அதுக்கப்புறம் இருபதாந்தேதி ஏலம் விட்டுருவோன்னு சொல்லியிருக்காங்க. ஜாமானத்தை எடுக்கிறது கூட நான் எடுத்துடுறேன், ஆனால் இவங்க ஏலம் விட முடியாதுங்கிறத நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். நாடார் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, நாடார் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. எதுக்கும் பயந்த பரம்பரையில் நான் பிறக்கலை. நாடார் ப நான் அடிக்கடி மேடையில் சொல்கிறது அதுதான், வன்முறை வேண்டாம், எதுவுமே வேண்டாம்னு சொல்லுவேன். ஆனால் என்ன, இன்னைக்கு என்னுடைய சூழ்நிலையை வேறு லெவலில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த நிலையில் என்னுடைய குடும்பத்தை வெளியில் தள்ளிட்டாங்க. என் குடும்பம் என்னை நம்பி மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது எனக்கும் என் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா என் குடும்பம் என்னை வெளியே போங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. வெளியே போங்க, நீங்கள் இங்கே இருக்காதீங்க, எனக்கு உங்களை பார்த்தா எரிச்சலாக வருது அப்படின்னு என் பெரிய பையன்லாம் சொல்லிட்டான். சின்ன பையன் பேசுகிறதே கிடையாது. என்னுடைய அவனுடைய மார்க் ஷீட் அங்குள்ளே அமைஞ்சிக்கிச்சு. அவன் இந்த வேலைக்கு போயிருக்க வேண்டியவன் போச்சு. இன்றைக்கி அவனுடைய அவ நிலையை பாருங்க. இதுதான் என் பெரிய மகன் கல்யாணம் நின்று போச்சு என்னால். நாடார் சமுதாய சமுதாயம் போனீங்களே, சமுதாயம் என்ன பண்ணிச்சுன்னு கேட்குறானுங்க. ரெண்டாவது, கட்சி கட்சின்னு போனீங்களே, கட்சி என்னாச்சுன்னு கேட்குறாங்க. கட்சி உதவி செய்யலையா அப்படி கேட்குறாங்க. ஒழுங்கு மரியாதை வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த நிலைமை வருமா அப்படிலாம் கேட்குறாங்க. ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. அரசியல் என்பது ஒரு போதை. அந்த போதையிலேருந்து வெளியே வர முடியாது. ஒன்வே ரோடு. அந்த ஒன்வே ரோடுக்குள்ளே உள்ளே போயிட்டோம்னாக்கா அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நான் சாதாரணமாக வெளியில் போயிட்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது. எவனாவது ஒருத்தன் ஸ்கெட்சு போட்டுக்கிட்டு தான் இருக்கான், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டதுனால என்னுடைய இன்னும் பழைய வியாபாரங்கள் எல்லாம் பண்ண முடியாது, செய்ய முடியாது. என் சமுதாயமே நான் இப்போ என்ன என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, வருகிற பத்தொன்பதாம் தேதி என்னுடைய வீட்டு ஜாமானத்தை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இருபதாம் தேதி ஏலம் விடுறாங்க. அப்படி விடாமல் இருக்கணும் அப்படின்னா பத்து லட்ச ரூபா கட்ட சொல்கிறாங்க. பத்து லட்ச ரூபா கட்டுறதுக்கு இங்கே யாரும் எந்த ஒரு நம்ம சமுதாய மன்னர்கள் யாரும் இல்லை. மனித நேயம் பிடித்த நம் மன்னர்கள் யாருமே இல்லை, சத்தியமாக இல்லை. யாரும் தர மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், யாரும் தர மாட்டாங்க. அதில் இந்த லாயர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப கவனமாக இருங்க. லாயர்கிட்ட நீங்கள் போய் ஒரு மனு போட்டுட்டு ஒரு கேஸ் இது பண்ணுறீங்க அப்படின்னா உடனே அந்த கேஸீட்டை உடனே வாங்குங்க. என்ன மாதிரி மெண்டலாக இருந்துடாதீங்க. மெண்டலாக இருக்க போய் தான் எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, தலைவர்கள் பார்த்துக்குவாங்க, தலைவர்கள் பார்த்துக்குவாங்க, சுதாகர் பார்த்துக்குவாரு அப்படி இப்படின்னு சொல்லி நான் விட்டதுனால தான் இன்னைக்கு என் வீடு ஏன் ஜப்தி ஆகி பத்து நாள் கழித்து அதை அனுப்புகிறாரு எனக்கு. ம் பிபி ராமசாமி லாயர் பத்து நாள் கழித்து எனக்கு ஜப்தி ஆர்டர் அனுப்புகிறாரு. ஜப் ஜப்தி ஆன பிறகு அந்த இதை அனுப்புகிறாரு. அதற்கப்புறம் இன்னொருத்தவங்க பார்க்குறாங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. இது கொஞ்சம் முன்னாடி நீங்கள் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருந்துகிட்டே இருந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா, நானும் ரெண்டு மாதம் கேட்டு தலைக்கு தலை அடித்து கெஞ்சி கேட்டுட்டேன்யா, இதுக்கு மேலே என்னய்யா செய்ய முடியும், கெஞ்சி கேட்டுட்டேன். என் நாடார் ரத்த சமுதாயமே, என் த என் சொந்த ரத்தங்களே, உங்கள் சகோதரியை இழக்கிறீங்க, உங்கள் சகோதரியை இழக்கிறீங்க, ஒரு வீரமான சகோதரியை இழக்கிறீங்க. அது மட்டும் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் சகோதரியை இழக்கிறீங்க, இழந்துட்டீங்க, இழந்துட்டீங்க. ஒன்றும் செய்ய முடியாது. பத்து லட்ச ரூபா கட்டினா மட்டும்தான் அந்த வீட்டை நாங்கள் ஓப்பன் பண்ணி தருவோம்னு சொல்கிறாங்க. பத்து லட்ச ரூபா கட்டுற அளவுக்கு நம்ம சமுதாயத்தில் ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் செய்ய விட மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, செய்ய மனசு வராது. இதுதான் உண்மை. மனசு வராது அவங்களுக்கு, மனசு வராது. யார் செத்தான யார் வாழ்ந்தா என்ன, நம்ம பொழைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் நாடார். உண்மை அதுதான். யாருக்கு யார் உதவி செஞ்சாங்க கிடையாது. என்னை கேளுங்க, சேலத்தில் கவின் தம்பி, அந்த தம்பி கிட்ட கேளுங்க. சேலத்தில் திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, என்னை போய் பார்க்க சொல்கிறாப்புல. அந்த அதை அந்த அந்த கதையை அவங்க தம்பிகிட்டே கேட்டு சொல்லுங்க, கேட்டுக்கோங்க. சேலம் கவின் நாடார் அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாப்புல. இப்படி ஒரு சில எல்லா இடத்துலையும் எல்லாத்துலேயும் நான் சமுதாயத்துக்குள்ளே நுழைஞ்சி நான் எல்லாரையும் காப்பாற்றிருக்கேன் காப்பாற்றிருக்கேன் உண்மை அதுதான். ஆனால் என்னை காப்பாற்றாமல் விட்டுட்டீங்களே, என்னை பார்க்காம விட்டுட்டீங்களே, என்னை எப்படியோ போட்டுட்டு விட்டுட்டீங்களே. என் சமுதாயமே பத்து லட்ச ரூபா கட்டினா அந்த வீடை வேணால் மீட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ரெகுலர் பண்ணி தர்றேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அதை வந்து இருபத்தி ஏழு லட்சத்தி ஆ இருபத்தேழு லட்சம் இருபத்தேழு லட்சத்துக்கு ஏலம் விட போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபதாம் தேதி பத்தொம்போதாம் தேதி வீட்டு ஜாமனத்தை எடுக்கிறாங்க. வீட்டு ஜாமனத்தை பத்தொம்போதாம் தேதி எடுக்கிறாங்க. இது மே இதில் வேற என் மேலே எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்க. என்ன போட்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல. அது கேட்குறேன், சொல்ல மாட்றாங்க. இதுக்கு போலீஸ் உடந்தை, லாயர்கள் உடந்தை, ஜட்ஜு உடந்தை, எல்லாம் உடந்தை. மற்றவங்கள விடுங்க, எனக்கு வச்சு வந்திருந்தார்ல லாயர் பிபி ராமசாமி அவர்கள். ம் ஏங்க அது அன்னைக்கே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மேல்மறையீடு போட்டு நான் ஏதாவது ஒன்று நான் பண்ணியிருப்பேன். சொல்லலையே. கேட்டால் சுதார் அண்ணாச்சிட்ட சொல்லியாச்சுன்னு சொல்கிறாரு. ஆ சுதார் அண்ணாச்சிட்ட கேட்டால் ஏன்ட்ட அனுப்பலையே, அங்கே தான் இருக்கும் பாருங்க அப்படின்ட்டு. ஆ மொத்தம் ரெண்டு கேம் ஆடி கடைசியில் என்ன சொல்லியை முடிச்சிட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனால் என்னைக்கும் அண்ணன் கார்த்திகேசன் அண்ணனை நான் வாழ்க்கையில் மறக்க முடியாது. அண்ணன் குணேஸ்வரன் அண்ணனை மறக்க முடியாது. மற்றும் எனக்கு பணம் லாயர் பீஸுன்னு போட்டு பணம் அனுப்பி என்னை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்று நல்ல எண்ணத்தோடு என் நாடார் சொந்தம் அண்ணன்மார்களுக்கு மிக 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 நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை நான் சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன் அண்ணா, அற்புதராஜ் அண்ணா. உங்களை எல்லாரையுமே, சேகர் அண்ணா, எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, பால்துற அண்ணா, நிறைய பேர் இருக்காங்க. அந்த சீட்டு அங்கே மாட்டியிருக்கு அந்த வீட்டில். உடுத்து துணியோட வெறும் நைட்டியோட என்னை அமுச்சு விட்டாங்க. ஒன்றுமே இல்லை, காலில் செருப்பு கிடையாது, அப்படி அமுச்சு விட்டாங்க. என் சமுதாயமே பார்த்துக்கங்க, பத்து லட்ச ரூபா கட்டுனா வேணா காப்பாற்றலாம்னு சொல்கிறாங்க கடைசியாக. ஆனால் அதை செய்கிறதுக்கு எந்த ஒரு நல்ல மனசு உள்ள மனிதர்கள் கிடைப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல. அது ஆண்டவர் தான், எல்லாமே கடவுள் தான். கடவுள் தான் மனசு வச்சு அவங்க பார்க்கணும். ஆனால் இறுதி வீடியோ இது மட்டும்தான். நன்றி.